பேர் எட்வினா. நான் இப்போ தான் பஹ்ரைனில் தேர்ட் யூத் ஏஷியன் கேம்ஸ் முடிச்சுட்டு, ஈவெண்ட் முடிச்சுட்டு வந்திருக்கேன். அங்கே 400லேயும் மெட்லி ரிலேலையும் சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கேன். இதான் என்னோட ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் மெடல். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ நான் ஃபர்ஸ்ட் thank பண்ண வேண்டியது நம்ம சிஎம் சாரும் உதயாண்ணா. அவங்க என்னை ஏற்கனவே ஒரு சிடிஎஸ் ஸ்கீமில் ஜாயின் பண்ணி விட்டுருந்தாங்க. அது எனக்கு இப்போதைக்கு இவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு எனக்கு ஸ்போர்ட்ஸுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் thank பண்ண வேண்டியது நம்ம எஸ்டிஏடி. நமக்காக, எனக்காக இவ்வளோ நாள் இவ்வளோ நேரம் வந்து வெயிட் பண்ணி welcome பண்ணுறதுக்காக இத்தனை பேர் வந்திருக்கீங்க. அதுக்கு ரொம்ப thank you. அதுக்கப்புறம் நான் thank பண்ண வேண்டியது நம்ம தமிழ்நாடு அத்லெட்டிக்ஸ் அசோசியேஷன். அதில் எனக்கு இத்தனை நாளாக என் கூடயே ட்ராவல் ஆகி வர்றது லதா மேம், ராஜேந்திரன் சார், அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப thank you. அதுக்கப்புறம் நம்ம நெல்லை டிஸ்ட்ரிக்ட் அத்லெட்டிக்ஸ் அசோசியேஷன், அவங்களும் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருந்திருக்காங்க இந்த லெவலுக்கு வர்றதுக்கு. அதுக்கப்புறம் நான் thank பண்ண வேண்டியது, நான் வந்து திருநெல்வேலியில் நாரணம்மாள்புரம் ஸ்போர்ட்ஸ் கிளப் என்ற டீமில் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். என் கோச் வந்து மூர்த்தி சார், மகேஷ் அண்ணா. இவங்க எல்லாமே என்னால் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். அடுத்து என் பேரண்ட்ஸ், இவங்க எல்லாமே என்னால் எந்த லெவலுக்கும் வந்திருக்கவே முடியாது. அதுக்கு ரொம்ப thank you உங்க எல்லாருக்கும்.
திருநெல்வேலியிலிருந்து பஹ்ரைன் வரைக்கும் போய் அவங்களோட குடும்ப சூழல் எப்படி இருந்து நீ வந்திருக்க, அதை பத்தி சொல்லுங்க.
அப்பா வந்து கருப்பட்டி ஹவுஸ் கடை வச்சிருக்காங்க, சென்னை லான்ச் கடை, திருநெல்வேலியில் ஒரு கடை வச்சிருக்காங்க. நல்லா நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க வீட்டில் இருந்து. எங்கள் சைட்ல இருந்து நல்லா எல்லாத்துலேயும் ரொம்ப சப்போர்ட் இருக்கும். அதனால தான் என்னால் இவ்வளோ தூரம் வர முடிஞ்சிச்சு.
இப்போ உன்னோட இன்னும் லட்சியம் என்ன இருக்கு? அடுத்தது அடுத்து என்ன பண்ண போற இப்போ?
எனக்கு ஒலிம்பிக்ஸில் ரெக்கார்ட் வைக்கணும், அதான் என்னோட ட்ரீம். எல்லாமே கண்டிப்பாக நடக்கும்.
கோரிக்கை வேற ஏதாவது வைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அப்படிலாம் எதுவுமே இல்லை இது வரைக்கும்.
நீங்க அந்த பயிற்சி பண்றதுக்கு உண்டான அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே உங்க நீங்க இருக்கிற இடத்துல இருக்கா?
எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு எல்லாமே இத்தனை நாளாக எனக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதனால தான் நான் இந்த இவ்வளோ பெரிய லெவலுக்கு வந்து நிற்கிறேன். இதுக்கு மேலேயும் போவேன். அதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க கண்டிப்பா. Thank you.
இல்லைம்மா, இப்போ நீங்க திருநெல்வேலியில இருந்து பக்ரைன் வரைக்கும் போய் ஒரு பெண்மணியா வந்து ஜெயிச்சிருக்கீங்க இந்த தடகள போட்டியில. இதை பத்தி சொல்லுங்க, உங்க ஊர் பெருமை, ஊருக்கு கிடைச்ச சத்தமா சத்தமா.
ஸோ என்னோட நேம் வந்து மகேஷ். நான் தான் எட்வினா ஜேசனோட கோச். நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சாருக்கும் டெப்டி முதலமைச்சர் உதய அண்ணாவுக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு வந்து சிடிஎஸ் ஸ்கீமில் வந்து அவங்க தான் கொடுத்து வந்து இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணது. அப்புறம் வந்து எஸ்டிஏடிக்கும் எம்எஸ்ஆருக்கும் ரொம்ப thank பண்ணுறேன். இங்கே வந்து எங்களை வெயிட் பண்ணி எங்களை வரவேற்றதுக்கு ஸ்டாஃப் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அதுக்காக தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. அது லதா மேம் ஒவ்வொரு மூமெண்ட்டையும் அவங்க கூட இருந்து கவனித்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. லதா மேமுக்கும் ராஜேந்திர சாருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து நெல்லை டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷனுக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நாரணாபுரம் ஸ்போர்ட்ஸ் கிளப்பு, ஒரு சின்ன கிராமம் தான், நாரணாபுரத்துலேருந்து வந்திருக்கோம். எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நாலாவது இன்டர்நேஷ்னல். ஒரு சின்ன ஒரு கிராமத்துலேருந்து நாலாவது இன்டர்நேஷ்னல். எங்களுக்கு வந்து இது நாலாவது இன்டர்நேஷ்னல் மெடலு. ஸோ எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூர்த்தின்னு சொல்லி ஒரு உடற்கல்வி ஆசிரியர் தான் எங்களை வந்து இவ்வளோ தூரம் கூட்டு வந்தது. நான் கோச் ஆகிறதுக்கு அவர் தான் காரணம். மெயின் காரணம் வந்து ஃப்ராங்க் பால் ஜெய்சன் எங்களுக்கு ஒரு கோச் இருந்தாங்க, எங்கள் ஃபார்மர். அவர் காரணம். எல்லாத்துக்கும் இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.